வடசென்னையில் சமூக சேவையின் மூலமாக பலருக்கும் அறிமுகமான திருவெற்றியூரை சார்ந்த உமா தனது பிறந்த நாளை ஒவ்வொரு ஆண்டும் சமூக சிந்தனையுடன் கொண்டாடி மகிழ்வது வழக்கம். இந்த ஆண்டும் தனது பிறந்த நாளை சென்னை கோடம்பாக்கம் ராகவேந்திரா திருமண மண்டபம் அருகில் அஜிஸ் நகர் ஒன்றாவது தெருவில் உள்ள அன்னை உள்ளம் என்ற முதியோர் இல்லத்தில் முதியோர்களுக்கு மதிய உணவு வழங்கி அவர்களின் வாழ்த்துக்களுடன் தனது மகன் மற்றும் மருமகளுடன் குடும்பமாக கலந்து கொண்டு தனது பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்தார்.
திருவெற்றியூர்லேருந்து கோடம்பாக்கத்தில் இருக்கிற உங்களை பார்த்து உங்கள் ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு நோய் நொடி இல்லாத பெருவாழ்வு, பொருளாதார ஏற்றம், குடும்பத்தில் நிம்மதி மகிழ்ச்சி நிலைத்து நீடிக்கணும். ஆண்டவன் அவர்களுக்கு தீர்க்க சுமங்கலியாக நீண்ட ஆயுளோடு அவருடைய மகன், மருமகள், அவருடைய தங்கச்சி பையன் பையன் எல்லாரும் எல்லா வளமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் இருக்கணும். மென்மேலும் அவங்க வாழ்க்கையில் உயர்
கஜானானம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்போ பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர. வாழ்க செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க யானை தன் அணங்கு மூவிரு முகங்கள் போற்றி முகம்படி கருணை போற்றி யாவரும் துதிக்க நன்றே ஈராறு தொல்வேல் மலரடி போற்றி சண்முகா உன் திருக்கைவேல் போற்றி போற்றி அகத்தில் ஆடும் ஆண்டவனே ஏழைக்கு பெருமானே எங்கள் குடி சீமானே தலைவா இறைவா குருவாய் வரும்.
வழங்கி அவருடைய மகன், மருமகள், தம்பி, தங்கச்சி மகன் குடும்பத்தோடு வந்திருக்கின்ற உமா அம்மையாருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும்
நன்றியுடன் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
வாங்கம்மா வாங்க.
அன்னபூர்ணி உன்னை கூப்பிடுறார்.